பாஜகவில் மறு உருவாக்கம் செய்யப்பட்ட ஒரு சட்டம்தான் இந்த SIR. வாக்காளர்களை மறுபரிசீலனை செய்து அவர்களை வாக்காளர்களாக ஏற்றுக்கொள்வதுதான் இந்த சட்டத்தினுடைய சரத்து. இந்த சட்டம் கடந்த பல வருடங்களுக்கு முன்பு சிறுபான்மை மக்களை நோக்கி பாஜகவால் தொடுக்கப்பட்ட ஒரு அறிவிக்கப்படாத யுத்தம்தான் இந்த CAA SIR. ஒவ்வொரு முஸ்லீம் குடிமகனும் தன்னுடைய பிறப்பு சான்றிதழை கொடுக்க வேண்டும் என்பதுதான் பாஜகவினுடைய அந்த சதி திட்டம். 75 வயது ஒரு முதியவரோ அல்லது ஒரு மூதாட்டியோ, 50 வயது கடந்த ஒரு குடும்ப தலைவனோ தலைவியோ 50 வருடங்களுக்கு முன்பு, 75 வருடங்களுக்கு முன்பு தான் பிறந்ததை எப்படி நிரூபிக்க முடியும்? அந்த காலகட்டத்தில் நகராட்சி பிறப்புச் சான்றிதழை கொடுப்பதற்கான கட்டமைப்புகளே இல்லை. நகர கட்டமைப்போ கிராம கட்டமைப்போ மிக பின்று இருப்பதைப் போல நவீன தொழில்நுட்பத்துடன் இணைக்கப்படவில்லை.